கமலஹாசன் என்பவர் ஒரு மாபெரும் கலைஞர், அதில் எந்த மாற்று கருத்தும். அவருடைய அரசியலை பிடிக்காதவர்கள் கூட, எனக்கு அவருடைய அரசியல் மேலே ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எல்லாமே அளவுகோல் என்பது, அவருடைய அளவுகோல் என்பது ரஜினி சாதிக்காத ஏதாவது ஒன்றை தான் சாதித்து காட்ட வேண்டும்.
நேற்று வந்த கமல்ஹாசன் அவர்களுக்கே ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்க, அதற்கு கூட இந்த மனிதநேய மக்கள் கட்சி தகுதி இல்லையா அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை வைக்கிறாங்களே.
என்னதான் சிறுபான்மையின மக்களுக்கு உள்ள வாய்ப்பு கொடுத்தாலும் திமுகவும் அதிமுகவும் தங்களோட வாக்கு வங்கியை தான் வந்து தக்க வச்சுக்கணும்னு விரும்புவாங்களே ஒழிய மொத்தமாக அவங்களுக்கு தாரவாத்திர மாட்டாங்க. அரசியலை வந்து மிக மிக மலிவானதாக ஆக்கி, பெரிய பெரிய வார்த்தைகளை லட்சியங்களை பேசி அரசியலை மிகவும் மலிவானதாக ஆக்கி தமிழக அரசியலை நாசம் செய்ததில் பாமகவுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அணி மாறுவதில் பாமகவுக்கு நீங்கள் கின்னஸ் ரெக்கார்டு பட்டம் கொடுக்கணும். எல்லாம் தான் மாறினா நீங்கள் சொல்ல முடியாது, மாறுறதுக்கு ஒரு முறை இருக்குது. நான் கேட்குறேன், எப்படிங்க ஒரு கட்சி பிஜேபியோடையும் பேசுவான் அதிமுகவோடையும் பேசுவான்? அதாவது எந்த நாம்ஸும் ஒரு பாலிடிக்ஸில் ஒரு கட்சி கிடையாதா? மற்ற கட்சிகளுக்கும் பாமகவுக்குமான வித்தியாசம் அதுதான். எல்லா கட்சியும் அணி மாறுங்க, ஆனால் 11th அவர் வரைக்கும் ஒரு கட்சியோடு இருந்துட்டு பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிட்டு அடுத்த நிமிஷமே அடுத்த நாளே பல்ட்டி அடிச்சு எதிர்பக்கம் போகக்கூடியது பாமக மட்டும்தான். சில அடிப்படை விழுமியங்கள் இருக்குங்க அரசியலில். எவன் வேணா எவன் கூட வேணா சேர்ந்துக்கலாம்லாம் அப்படி சொல்லாதீங்க. பிஜேபியோடையும் ஒருத்தன் பேசுவான், ஏடிஎம்கேயோடையும் ஒருத்தன் பேசுவான், அது என்ன அரசியல் அது? அப்போ உங்கள் நோக்கம் வந்து பதவி மட்டும் கிடையாது.
சார், ஆனால் பாமகல அவங்களுடைய மெயின் ஸ்லோகனாக இருக்கிறது அன்புமணியை முதல்வராக்குவோம்.
அது எப்படிங்க ஒரு தனிநபரை எப்படிங்க நீங்கள் வந்து முதல்வர் அமைச்சர் ஆக்குறது?
உறுதிமொழியெல்லாம் எடுத்தாங்க.
ஒரு தனிநபரை பாமக ஆட்சியை கைப்பற்ற பிடிக்கும்னு நீ சொல்லி நான் ஒத்துக்கிறேன். ஒரு தனிநபர் எப்படி வந்து முதலமைச்சர் ஆகிறதுன்றது நோக்கம். என்ன மன்னராட்சியா?
இல்லை, கட்சியை மென்ஷன் பண்ணி கூட அன்புமணி பேசியிருந்தாரு. அதாவது 36 வருஷம் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் ஆட்சிக்கு வரல அப்படின்றது.
வராது, என்னைக்கும் வர மாட்டீங்க நீங்கள்.
அதுக்கு காரணம் இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் மாறுபட்டு.
36 இல்லை எப்போ 36 இல்லை 360 வருஷம் ஆனாலும் பாமக ஆட்சிக்கு வராது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஹலோ, நன்றாக இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
இப்போ தமிழ்நாட்டில் கூட்டணி விவகாரம் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் வந்து தொடர்ந்து இழுபறியிலே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பாஜக, பாமக, தேமுதிக இந்த மூன்று கூட்டணியும் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நேற்றைய செய்திகள் உணர்த்தது. நான் பாமக வந்து நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினதாக ஒரு தகவல், பாஜக கூட. ஏன்னா இவ்வளவு நாளாக தேமுதிகவும் பாமகவும் அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தினதாக நீண்ட செய்திகளாக வந்துச்சு. ஏறத்தாழ அங்கே தான் கூட்டணி போக போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல் பரவுனுச்சு. இப்பொழுது வந்து பாஜக கூட பாமக கூட்டணி நடத்திய இந்த விவகாரத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். நான் பெருமைக்காக சொல்லவில்லை. நான் ஏற்கனவே சில பேட்டிகளில் தெரிவித்திருந்தேன். பாமகவும் தேமுதிகவும் பாஜகவுடன் தான் போவார்கள், அதிமுகவுடன் போவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஏனெனில் அவர்கள் விரும்பக்கூடியதை கொடுக்கக்கூடிய வல்லமை பாஜகவிடம் தான் இருக்கிறது. அந்த வல்லமை அதிமுகவிடம் இருந்து கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவர்களால் கொடுக்க முடியாது. அதனால் மத்திய புலன் விசாரணை அமைப்புகள் எல்லாமே வந்து மோடி அரசிடம் இருக்கின்றன. இந்த ரெண்டு கட்சியுமே பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டு தேர்தலில் குறிப்பாக பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கடைசி வரைக்கும் ரெண்டு பேரோடையும் பேசுவாங்க. அது எப்படிங்க ஒருத்தன் ரெண்டு பேரோடையும் பேச முடியும்? பிஜேபியோடையும் பேசிக்கிட்டு பிஜேபி எதிரியாக இருக்க முடியும் ஒருத்தர் கட்சி பேசுனா அது என்ன கட்சி அது? 2004லேருந்து 9 வரைக்கும் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் அன்புமணி ராமதாஸ். 2009 மார்ச் 1ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு வருகிறது. எலெக்ஷன் கமிஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறான். மார்ச் 2ஆம் தேதி ராஜினாமா பண்ணுறாரு அன்புமணி. மார்ச் 3ஆம் தேதி ராமதாஸ், பெரியவர் ராமதாஸ் போய் ஜெயலலிதாவை பார்க்குறாரு. கூட்டணி சேர்றாங்க. அதிமுக, பாமக, தேமுதிக, ரெண்டு கம்யூனிஸ்டுகள். சாரி, not தேமுதிக, மதிமுக. 7 சீட்டு ஜெயலலிதா ஒதுக்குனாங்க பாமக. சைபர். அதிமுக 9 சீட்டு ஜெயிக்குது, மதிமுக, சிபிஐ, சிபிஎம் தலா ஒரு சீட்டு ஜெயிக்கிறாங்க. 12 சீட்டு அதிமுக கூட்டணி, 28 சீட்டு டிஎம்கே அலையன்ஸ். ஆனால் பாமக 7 சீட்டு கொடுத்தாங்க, அதிகமாக சைபர். 2 வருஷம் வந்து ஜெயலலிதாவோடையே ஒட்டிக்கிட்டு அதிமுகவோடய இருந்தது பாமக. கரெக்டாக அங்கேயே இருந்திருந்தால் ஒரு 20 சீட்டு குறையாமல் ஜெயிச்சிருக்கலாம். 24 வரைக்கும் சீட்டு வரைக்கும் ஜெயலலிதா கொடுக்குறேன்னாங்க. லாஸ்ட் மினிட்ல திமுக பக்கம் வந்தார், 3 சீட்டு வாங்கி சைபர். 2014 அன்புமணி மட்டும் ஜெயிச்சார் மோடி 1.0ல். தருமபுரி இளவரசி இளவரசன் விவகாரம். 16ல் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சைபர். 19ல் லாஸ்ட் மினிட்ல போய் சேர்ந்து சைபர். ஆனால் ராஜ்யசபா போயிட்டார். 21ல் அதிமுக போய் 5 சீட்டு. அது வரைக்கும் ஓகே. ஒரே நேரத்தில் பிஜேபியோடையும் பேசுவோம், அண்ணா திமுகவோடையும் பேசணும், எப்படிங்க அது? அவர் அண்ணா பிஜேபியோடு மட்டும்தான் போவார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்னால் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியது பிஜேபியிடம் மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. இது வெளிப்படையாக சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும், புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்.
இப்போ இதில் இன்னொரு பாயிண்ட்டையும் பார்க்க முடியும். ஏன்னா ராஜ்யசபா சீட்டை வந்து பிரதான கோரிக்கையாக வச்சு தான் இன்றைக்கி அதிமுகட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தினதாக ஒரு தகவல். அதிமுக கொடுக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஸ்ட்ராங்காக சொன்னதாகவும் செய்திகள் வளம் வந்துச்சு. இப்போ அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்னைக்கு மீண்டும் பாஜக கூட கூட்டணி நடைபெற்றிருக்காங்க.
இருக்கலாம். இப்போ அன்புமணி வந்து யாரோட, இந்த அன்புமணியும் ஜி.கே. வாசனும் யாரோட உதவியால் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போனாங்க? அதிமுக உதவியோடு தான் போனாங்க. ரெண்டு பேரும் அதிமுக துரோகம் பண்ணிட்டு பிஜேபிக்கு போகிறாங்க, சர்வசாதாரணமாக போகிறாங்க. இதில் வாசனையாவது நீங்கள் விட்டுடலாம், ரொம்ப குட்டி கட்சி, அது ஒன்றும் பெரிய ஒன்றுமே கிடையாது, லெட்டர் பேடு பார்ட்டி. இவர் ஒரு 5% ஓட்டு இருக்க கட்சி. இவங்க 19ல் அன்புமணி எப்படி இது அடுத்த வருஷத்தோட டேர்ன் முடியுது அவருக்கு. அதிமுக உதவி இல்லைன்னா அவர் ராஜ்யசபாவுக்கு போக முடியாது. வேறு மாநிலத்திலேருந்து அவ்வளோ சீக்கிரம் பிஜேபி ஒன்றும் போகாது, அனுப்ப மாட்டான். என்ன அரசியல் இது? அதாவது எந்த நாம்ஸும் ஒரு பாலிடிக்ஸில் ஒரு கட்சி கிடையாதா? மற்ற கட்சிகளுக்கும் பாமகவுக்குமான வித்தியாசம் அதுதான். எல்லா கட்சியும் அணி மாறுங்க. ஆனால் 11th அவர் வரைக்கும் ஒரு கட்சியோடு இருந்துட்டு பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிட்டு அடுத்த நிமிஷமே அடுத்த நாளே பல்ட்டி அடிச்சு எதிர்பக்கம் போகக்கூடியது பாமக மட்டும்தான். ஆகவே பாமகவும் தேமுதிகவும் பிஜேபியுடன் நேற்று இரவு முழுக்க முழுக்க பேசினார்கள் என்பதெல்லாம் எந்த விதமான ஆச்சரியத்தையும் கொடுக்காத ஒரு செய்தி. அவர்கள் பாஜகவோடு மட்டும்தான் போவார்கள்.
அவர்களுக்கு பாமகவுக்காகட்டும் தேமுதிகவுக்காகட்டும், குறிப்பாக பாமகவுக்கு அவர்களுக்கு என்ன தேவையோ வித்தின் கோட் அது பாஜகவிடமிருந்து மட்டும்தான் கிடைக்கும். அரசியலை வந்து மிக மிக மலிவானதாக ஆக்கி, பெரிய பெரிய வார்த்தைகளை லட்சியங்களை பேசி அரசியலை மிகவும் மலிவானதாக ஆக்கி தமிழக அரசியலை நாசம் செய்ததில் பாமகவுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அணிமாறுவதில் பாமகவுக்கு, ஆமாம், அணிமாறுவதில் பாமகவுக்கு நீங்கள் கின்னஸ் ரெக்கார்டு பட்டம் கொடுக்கலாம். எல்லாம் தான் மாறினா நீங்கள் சொல்ல முடியாது, மாறுறதுக்கு ஒரு முறை இருக்குது. நான் கேட்குறேன், எப்படிங்க ஒரு கட்சி பிஜேபியோடையும் பேசுவான் அதிமுகவோடையும் பேசுவான், எப்படி பேசுவான்? Fundamentally BJP is different. ரெண்டு பேரோடையும் ஒருத்தன் பேச முடியாது. அப்போ உங்கள் நோக்கம் வந்து சீட்டு கிடையாது, வேற ஏதோ சம்திங் எல்ஸ். எல்லாருக்கும் தெரியுது இல்லை எத்தனை நாளைக்கு இந்த அரசியல்.
இல்லை சார், அதில் ராஜ்யசபா சீட்டு தான் வந்து மெயினாக ரோல் ப்ளே பண்ணிருந்தது. இப்போ அதுக்கு
சில அடிப்படை விழுமியங்கள் இருக்குங்க அரசியலில். எவன் வேணா எவன் கூட வேணா சேர்ந்துக்கலாம்லாம் அப்படி சொல்லாதீங்க. பிஜேபியோடையும் ஒருத்தன் பேசுவான், ஏடிஎம்கேயோடையும் ஒருத்தன் பேசுவான், அது என்ன அரசியல் அது? அப்போ உங்கள் நோக்கம் வந்து பதவி மட்டும் கிடையாது.
சரியான கொள்கை இல்லாம இதுல இது பண்றாங்க.
ஆமாம், எந்த கொள்கையும் கிடையாது. கொள்கைகள் வேறு, நோக்கங்கள் வேறு. அவற்றை மறைத்துக் கொள்வதற்காக போடக்கூடிய வேஷம் தான் பெரிய பெரிய கொள்கைகள். சமூக நீதி, பருவநிலை மாறுபாடு, நாங்கள் இந்தியாவிலே வந்து வேளாண் பட்ஜெட்டு கொடுத்தோம், இதெல்லாம் என்ன அரசியல்? என்ன கடைசியில் நம்ம அந்த விஷயத்தையும் திரும்ப சல்யூட் பண்ணுறோம். ஒரு நல்லதோ கெட்டதோ அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கார். 2014லேயும் அவர் திமுக கூட்டணியோடு தான் இருந்தார். 16ல் மக்கள் நல கூட்டணிக்கு போனார், அவர் பிஜேபிக்கு போகல. 2014லேருந்து 24 வரைக்கும் இந்த 10 வருடங்களில் பிஜேபி எல்லா தலித் தலைவர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. இந்த பிஜேபியோட மாய வலையில், ஆசை வலையில் விழாத ஒரே தலைவர் திருமா. எத்தனை கோடி பேசினாங்கன்றது எனக்கு தெரியும், எவ்வளவு ஆசை வார்த்தைகள் காட்டப்பட்டன என்பது தெரியும். ஆனால் அவர் போல. தேர்தலுக்கு தேர்தல் அவர் அணி மாறலை, உறுதியாக நிற்கிறார். பாமக கதை அதுவா? இங்கேயும் பேசுறது அங்கேயும் பேசுறது, அங்கே பேசிட்டு இங்கே பேசுறது எதுக்குன்னா அங்கே பேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அங்கே பேசுறது இங்கே பேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது.
சார், ஆனால் பாமகவில் அவங்களுடைய மெயின் ஸ்லோகனாக இருக்கிறது அன்புமணியை முதல்வராக்குவோம், உறுதிமொழிலாம் எடுத்தாங்க.
அது எப்படிங்க ஒரு தனிநபரை எப்படிங்க நீங்கள் வந்து முதல்வர் அமைச்சர் ஆக்குறது? ஒரு தனிநபரை பாமக ஆட்சியை கைப்பற்ற பிடிக்கும்னு நீ சொல்லி நான் ஒத்துக்கிறேன். ஒரு தனிநபர் எப்படி வந்து முதலமைச்சர் ஆகிறதுன்றது நோக்கம். இது என்ன மன்னர் ஆட்சியா? அதிமுக வாக்களிங்கள், கழக ஆட்சி அமைப்போம், இரட்டை இலைக்கு வாக்களிங்கள், எம்ஜிஆர் கண்ட ஆட்சி அமைப்போம் தான் ஜெயலலிதா சொல்லுவாங்க. கழகத்திற்கு வாக்களிங்கள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் தான் கலைஞர் சொல்லுவார். கருணாநிதிக்கு ஓட்டு போடுங்க, கருணாநிதி ஆட்சி அமைங்கன்னு அவர் கேட்க மாட்டார். ஜெயலலிதா ஆட்சி அமைங்கன்னு அம்மையார் கேட்க மாட்டார், ஜெயலலிதா அம்மா கேட்க மாட்டாங்க. அதை கொண்டு வந்து புகுத்துனது யார்? மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி. அது எப்படி ஒரு தனி மனுஷன் மாற்றத்தை கொண்டு வர முடியும்? எல்லாமே கோளாறு, சகலமும் கோளாறு.
இல்லை, கட்சியை மென்ஷன் பண்ணி கூட அன்புமணி பேசியிருந்தார். அதாவது 36 வருஷம் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் ஆட்சிக்கு வரல அப்படின்றது.
வராது, என்னைக்கும் வர மாட்டீங்க நீங்கள்.
அதுக்கு காரணம் இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் மாறுபட்டு.
36 இல்லை 3 எப்போ 36 இல்லை 360 வருஷம் ஆனாலும் பாமக ஆட்சிக்கு வராது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சாதியை மட்டுமே வைத்து நடத்தக்கூடிய கட்சிகள் கண்டிப்பாக ஒருபோதும் ஆட்சிக்கு வர முடியாது. ரெண்டாவது, அதை தாண்டி இன்னும் கூட அவங்க வளர்ந்துருப்பாங்க, நான் ஒத்துக்கிறேன். இன்னும் ஒரு பெரிய ஃபோர்ஸாக வளர்ந்துருக்கலாம் இந்த மாதிரியான தவறுகளை பண்ணாமல் இருந்ததுதான். 5 எப்படிங்க யோசிச்சு பாருங்கள், மற்ற கட்சிகளெல்லாம் செய்யாத தவறை பாமக செஞ்சுது. 5 வருஷம் பவரில் இருக்காங்க. 2004லேருந்து 9 வரைக்கும் ஃபுல் 5 இயர்ஸ் பவர்.
2009 மார்ச் 1 நோட்டிஃபிகேஷன் வருது. 2ஆம் தேதி ராஜினாமா பண்ணுறாங்க. அவர் பண்ணுறாரு, அன்புமணி பண்ணுறாரு. 3ஆம் தேதி இப்போ டாக்டர் ராமதாஸும் அன்புமணியும் போய் போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவை பார்க்குறாங்க. 7 சீட்டு கொடுக்குறாங்க. நல்லா கவனிங்க, அந்த கூட்டணியில் மற்றவங்க எல்லாரும் ஜெயிச்சாங்க. ஏடிஎம்கே 9 ஜெயிச்சுது, சிபிஐ, சிபிஎம், எம்டிஎம்கே தலா ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க. சைபர், 7 சைபர் அதிகமாக கொடுத்தது இவங்களுக்கு சைபர். ஜனங்க பார்ப்பாங்கங்க, நீ நேற்று வரைக்கும் அங்கே உட்காந்துட்டு இன்றைக்கி வந்தினா
அப்போ பாமகவும் தேமுதிகவும் வந்து அதிமுக கூட போகாதது, கூட்டணி வைக்காததுன்றது மிகப்பெரிய தவறு தற்போதைய சூழல்ல.
நிச்சயமாக தவறு. இதை நான் தேமுதிகவை கூட கேட்க மாட்டாங்க, அந்த கட்சி என்றைக்கும் முடிஞ்சு போச்சுங்க. விஜயகாந்த் அவர்கள் மரணத்திற்கு முன்பே தேமுதிக என்கின்ற கட்சி அரசியல் ரீதியாக மரித்து போய்விட்டது. அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, லெஸ் தேன் 1% தான், நெக்லிஜிபிள். அது கவுண்ட்லேயே எடுத்துக்க வேணாம். But PMK is a good force. ஒரு 8 தொகுதிகளில் குறையாமல் வட மாவட்டங்களில் 5-7% ஓட்டு இருக்குது. பாமக செய்வது மிகப்பெரிய, பிஜேபியுடன் இந்த தேர்தலில் பாமக போகும் என்று நான் நம்புகிறேன். அப்படி போனால் அது பாமக செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, மன்னிக்க முடியாத ஒரு தவறு என்று தான் நான் பார்க்கிறேன். இதற்கான விலையை அவர்கள் கொடுப்பார்கள் அரசியல் ரீதியாக. ஆனால் அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது.
இப்போது திமுக கூட்டணியையும் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா முதல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்து கடிதம் எழுதியிருக்காரு, தொடர்ந்து 5வது முறையாக வெற்றி கூட்டணி தொடர்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முதல் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இன்னொரு பக்கம் மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய அந்த நிலைப்பாடு, அதாவது அவங்களும் வந்து திமுக இந்தியா அலையன்ஸுக்குள்ளே அவங்களும் போயிட்டாங்க. அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டை வந்து திமுக சார்பில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தை எல்லாம் வந்து கடந்த காலகட்டங்களில் நம்ம முன்னாடி போய் பார்த்தோம்னா, கமல்ஹாசன் அவர்கள் 2019 எலெக்ஷனில் போட்டியிடும் பொழுது இந்த 3 கட்சிகளுக்கும் எதிராக பிரச்சாரம் பண்ணார், கடுமையான முறையில் விமர்சனங்கள் முன் வச்சார். ஆனால் இப்போ திமுக அலையன்ஸ் அப்படின்ற ஒரு கூட்டணிக்குள்ளே இன்னைக்கு மீண்டும் வந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, அவருக்கு வேறு வழி இல்லை. அவருக்கு ஒன்றும் பெரிய அரசியல் கனவுகள்லாம் கிடையாது. அவர் எம்பி ஆனால் போதுன்றது மட்டும்தான் அவருக்கு ஒரே நோக்கம். அது இந்த தேர்தலில் அவர் சாதிச்சுக்கிறாரு. அவர் கடந்த கால விமர்சனங்களை பற்றி இன்றைக்கி பேசணுன்னா அது பொருந்தாது, எல்லாருக்கும் தான் பொருந்தும். அது எவன் என்னென்ன பேசினான்றது அது பேச்சு கிடையாது. ஒரு பாசிட்டிவ் விஷயம், ஒரு பிஜேபியோட இது வரைக்கும் சேர்ந்ததில்லை. அந்த அளவில் கமல் பாராட்டுக்குரியவர். அன்லைக் அன்புமணி ராமதாஸ், விஜயகாந்த் இவங்கள மாதிரி பிஜேபியோட ஒரு எலெக்ஷனில் அடுத்த எலெக்ஷனில் அதிமுகன்னு மாறிலாம் அவர் இல்லை. அவர் தெளிவாக ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் இருக்கார். ஒன்று தனியாக இருக்கார், இல்லை திமுகவோட இருக்கார். பிஜேபியோட கமல் போகாதது பாராட்டுக்குரியது, கண்டிப்பாக பாராட்டுக்குரியது. இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் பிஜேபி அரசு வந்து கலைஞர்களை, மாபெரும் கலைஞர்களை, கமலஹாசன் என்பவர் ஒரு மாபெரும் கலைஞர், அதில் எந்த மாற்று கருத்தும். அவருடைய அரசியலை பிடிக்காதவர்கள் கூட, எனக்கு அவருடைய அரசியல் மேலே ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது. ஆனால் அஸ் அன் ஆர்டிஸ்ட் அவர் மிகப்பெரிய ஒரு கலைஞன் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இட முடியாது. அவருடைய அரசியலை பொறுத்தவரையில் அவர் அங்கே இங்கே 3 பேரையும் திட்டினார், மாற்றுன்னு வந்தார். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த பக்கம் நிற்கிறாரு, தேசிய நலன் கருதி நிற்கிறாரு. அப்படி தான் நான் பார்க்குறேன். பிஜேபியோடு அவர் சேரலை, ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் உறுதியாக இருக்காருன்றது பாராட்டுக்குரியது. கட்சிக்கு ஒன்றும் பெரிய அரசியல் எதிகாரம்லாம் கிடையாது. கமல் ஒருத்தர் எம்பியாகி போவார், அவருடைய ஜென்ம சாபல்யம் பூர்த்தி அடையும் நிச்சயமாக. ரஜினி அடையாததை அவர் அடைவார்.
அவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எல்லாமே அளவுகோல் என்பது, அவருடைய அளவுகோல் என்பது ரஜினி சாதிக்காத ஏதாவது ஒன்றை தான் சாதித்து காட்ட வேண்டும், ரஜினிக்கு கிடைக்காத ஏதாவது ஒன்று தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அந்த விதத்தில் அவர் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் ராஜ்யசபாவுக்கு கண்டிப்பாக போவார். இன்னொரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன், இது உங்களுக்கு வந்து பொருத்தமில்லாததை கூட தோணலாம். ஆனால் நீங்கள் சமூகவியல் மற்றும் அரசியலை உற்று பார்ப்பவர்களாக இருந்தால் நீங்கள் இதில் உள்ள அந்த சுவாரஸ்யமான ஒரு ஆஸ்பெக்டை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை கமலஹாசனுக்கு அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னா, ஒரு பிராமணரை வந்து பெரிய அரசியல் கட்சி இல்லாத ஒருவரை திமுக மாநிலங்களவைக்கு அனுப்புகிறது என்று அர்த்தம். ஏன்னா அவங்க பார்ட்டியில் வந்து அவங்களுக்கு எம்எல்ஏஸ், எம்பிஸ் யாருமே பிராமின் ரெப்ரசன்டேஷன் கிடையாது. கூட்டணி கட்சிகளில் ஆமாம், கடந்த ஆட்சி காலங்களில் அவங்க எனக்கு தெரிஞ்சு வந்து சிபிஎம்மில் வந்து அனுப்பியிருக்காங்க, டி.கே.
ஒரு ஸ்டாண்டர்டான வாக்கு வங்கியை நிரூபிக்கல இது.
ரங்கராஜன் அனுப்பியிருக்காங்க. அவர் டிஎம்கே அலையன்ஸில் போயிருந்திருக்காரு, அப்புறம் ஏடிஎம்கே அலையன்ஸ்லையும் போனார். அதர் தென் that ஒரு அவங்க டிஎம்கேலேருந்து ஒரு பிராமின் ரெப்ரசன்டேஷன் அவர் மக்கள் நீதி மய்யம் சார்பாக போகிறாருன்னா it's interesting. அது ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா தமிழ்நாடு அசம்பிளியில் பார்த்தீங்கன்னா the only assembly இந்த ஹோல் ஆஃப் இந்தியா, இந்தியாவில் இருக்க எல்லா அசம்பிளி 37 அசம்பிளிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராமின் ரெப்ரசன்டேஷன் நில் இருக்கக்கூடிய ஒரே அசம்பிளி தமிழ்நாடு அசம்பிளி. 234 அசம்பிளியில் மற்ற எல்லா சமூகங்களுக்கும் இடம் இருக்குது, பிராமின்ஸுக்கு கிடையாது, எந்த கட்சியிலையும் கிடையாது. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், இன்க்ளூடிங் பிஜேபி கிடையாது. பிஜேபியில் எச் ராஜா நின்று நின்று தோப்பார். ஒரே ஒரு தடவை இருந்தது 2001-6 டிஎம்கே அலையன்ஸில். அப்பயும் அவர் டிஎம்கே அலையன்ஸில் தான் உள்ளே போக முடிஞ்சது. ஸோ கமல் இப்போ போகிறாரு அப்படின்னா ஒரு வேளை அது ஏன்னா 1 இயர் இருக்குது, என்ன நடக்கும் தெரியாது. டெஃபினட்டாக டிஎம்கே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க, கையெழுத்து போட்டிருக்காங்க. ஏன்னா 2026 அசம்பிளி எலெக்ஷனில் கமலோட அந்த சின்ன உதவி அவங்களுக்கு தேவைப்படும்.
அது உறுதி தான், உறுதியாக தானே சார்.
கண்டிப்பாக அதை கொடுத்துருவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்படி நிகழ்ந்தால் அது வந்து டெஃபினட்டாக வந்து it's interesting that for the first time கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சிபிஎம் அந்த உதாரணத்தெல்லாம் இதில் பொருத்த முடியாது, இவங்க வேறு கேட்டகரியில் வருவாங்க. டிஎம்கே ஒரு பிராமினை வந்து ஒரு பிராமணரை மாநிலங்களவைக்கு அனுப்புகிறது என்ற அர்த்தம். டிஎம்கேவோட அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். நான் சொல்கிறது சில பேர் இதை விமர்சிப்பாங்க, நான் சொல்கிறத நாக்கில் பல்ல போட்டு விமர்சிப்பாங்க, புரியாத பேச்சாகத்தான் அது இருக்கும். இந்த பாலிட்டிக்ஸ் புரிஞ்சதுன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். டி.கே. ரங்கராஜனுக்கோ அதுக்கு முன்னால் பி. ராமமூர்த்திக்கோ பெரிய தலைவர்கள் அவங்கள அனுப்புன கேட்டகரின்றது வேறு, இது வேறு. கமலுக்கான அந்த ரெப்ரசன்டேஷன்ன்றது வந்து it's interesting. DMK கமலை அனுப்புறதுன்றது இந்த கோணத்திலும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
திமுக தன் மீது வைக்கப்படுற ஒரு விமர்சனத்தை இது மூலமாகவும் தொடச்சிடுவாங்க அப்படின்னு.
துடைக்கலாம் மாட்டாங்க, அவங்க இறங்கி வராங்கன்னு அது மூலமாலாம் ஒன்றும் துடைக்கப்பட போவது கிடையாது.
கண்டிப்பாக துடைக்கப்பட போகிறது கிடையாது. அந்த அந்த அலகேஷன் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கும். அது அஃப்கோர்ஸ் அது அலகேஷன் சொல்ல முடியாது. அது அவங்களுடைய பாலிடிக்ஸ், சமூக நீதி சார்ந்தது. அதை ஒரு குற்றச்சாட்டு என்று நான் சொல்ல மாட்டேன். அதற்காக நான் திமுகவை குறையும் சொல்ல மாட்டேன். அது வேறு. அந்த அரசியல் புரிந்தவர்களுக்கு அது எதிலிருந்து வந்தது, இந்த சமூக நீதி சார்ந்த அரசியல் என்பது எப்படி வந்தது, ஆதிக்க சாதிகளோட அட்டூழியத்தை கொட்டத்தை அடக்கி இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்து அவங்க நிற்குது அப்படின்னும் போது டிஎம்கேவோட கான்ட்ரிபியூஷன் என்பது மிகப்பெரியது. 1000 விமர்சனங்கள் இருந்தால் அந்த விதத்தில். அப்படி பார்க்கும்பொழுது நான் சொல்ல வர்றது உங்களுக்கு நல்லா யோசித்து பார்க்கணும் நீங்கள். நான் அதனால தான் ரொம்ப எச்சரிக்கையோடு இதை பயன்படுத்துகிறேன். டிஎம்கேவோட பாலிடிக்ஸ் கடந்த 75 49 கட்சி ஆரம்பித்து 52 முதல் பொது தேர்தல் அவங்க பாய்காட் பண்ணி 57லேருந்து அவங்க எலெக்ஷனில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லுவதன் முக்கியத்துவம் புரியும். புரியாதவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. அவர்கள் உள்நோக்கம் கொண்டவர்கள். அவர்கள் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும்.
இப்போ சிறுபான்மை சமூகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து திமுக கூட்டணியில் இன்றைக்கி வந்து தொடர்ந்து போன 19, 21 தேர்தல்களில் மிகப்பெரிய வெற்றிக்கு சிறுபான்மை சமூகம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க திமுக கூட்டணிக்கு. இந்த முறையும் அதே போன்றது ஒரு நிலை தான் இருக்க போகுது அப்படின்றதையும் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இன்னொரு பக்கம் ஆஸ் யூஷுவலாக வந்து IUML, அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு வந்து வழக்கம் போல் ஒரு சீட்டு அதே ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மனிதநேய மக்கள் கட்சி வந்து தொடர்ந்து 2019லேருந்து அவங்க அலையன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை போன தடவை வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்துருந்தாங்க. இந்த முறையும் சீட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு டிமாண்டையும் வச்சுருந்தாங்க, எங்களுக்கு சீட்டு கொடுக்கணும் திமுக அப்படின்னு சொல்லி. ஏன்னா மக்கள் மத்தியில், சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு அதிகமான செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது. அப்படின்றப்போ இவங்களுடைய ரோல் அப்படின்றத திமுக கன்சிடர் பண்ணலையா? ஏன்னா முஸ்லீம் லீக்குக்கு மீண்டும் ஒரு தடவை சீட்டு கொடுத்துருக்குறாங்க, இவங்களை கன்சிடர் பண்ணலை. நேற்று வந்த கமல்ஹாசன் அவர்களுக்கே ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்க, அதற்கு கூட இந்த மனிதநேய மக்கள் கட்சி தகுதி இல்லையா அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தில் வைக்கிறாங்களே.
இல்லை, அது சிறுபான்மையின மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உற்ற தோழனாக இருந்திருக்கிறது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவங்க கன்சிஸ்டண்ட்டாக அது அவங்களோட தான் இருந்திருக்காங்க. IUML long term partner, அவங்களோட ரொம்ப வருடமாக இருக்கக்கூடியவங்க. மற்ற கட்சிகள்லாம் இப்போ வந்தவங்க. நீங்கள் ஐயுஎம்எல்லோட இவங்களெல்லாம் ஒப்பிட முடியாது. கமலுக்கே கொடுக்குறாங்க, ஜவஹர்லால் கொடுக்கலன்றது ரொம்ப தப்பான ஒரு வார்த்தை. அவங்க வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க, ஜவஹர்லாலுக்கு உரிய மரியாதையை கொடுக்குறாங்க. யூசி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அன்லைக் அசம்பிளி, பார்லிமெண்ட்டில் மொத்தமே 39 பாண்டிச்சேரியோட சேர்த்து 40 சீட்டு தான். எல்லாரையும் அகாமடேட் பண்ண முடியாது, இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆகவே வந்து சிறுபான்மையின மக்களுக்கு அந்த தகுதி இல்லையா என்பது ரொம்ப தவறான கேள்வி. சிறுபான்மையின மக்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. எனக்கு அதில் மாற்று கருத்து, அந்த ஆஸ்பெக்டில் எனக்கு அவங்க மேலே எந்த விமர்சனமும் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஐயுஎம்எல்ல நீங்கள் ஒப்பிட முடியாதுங்க. ஐயுஎம்எல் வந்து லாங் ஹிஸ்ட்ரி இருக்குது அவங்களுக்கு. ஒரு மனிதனை, ஒரு கட்சியை, ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ பார்க்கும்பொழுது, இன்றைக்கி காலையில் நீங்கள் பேப்பர் பார்க்கும்போது ஏதோ வரலாறு உங்கள் நீங்கள் பேப்பர் படிக்கிற அந்த நிமிஷத்தோட தான் ஆரம்பிக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா I'm sorry, அது தவறான ஒரு பார்வை. கொஞ்சமாவது நமக்கு வரலாறு தெரிஞ்சதுன்னா ஏன் IUMLக்கு கொடுத்தாங்க, ஏன் மனிதநேய மக்கள் கட்சி கொடுத்தாங்க, கொடுக்கவில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம், சுலபமாக புரிந்து கொள்ளலாம். அதில் ஒன்றும் பெரிய சிரமங்கள் இருக்காது. IUML வந்து அவங்க கூட உறுதியாக நின்று இருக்காங்க. சிறுபான்மையின மக்களுக்கான இந்தியாவில் முத முதல்ல தோன்ற கட்சிகள் அது IUMLன்றது. கலைஞர் வந்து அவங்களோட எப்பயோ எவ்வளவோ உறவு கொண்டு இருக்கார். அவங்க அது இன்றைக்கி நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி மாதிரியான ஒரு அமைப்பு இந்தியாவே நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் IUMLக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்பது தவிர்க்க முடியாது. அதனால தான் அவங்க சின்னத்திலே கூட வந்து 2019 நிற்க அலோவ் பண்ணாங்க. ஆகவே அந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சவங்களுக்கு, அந்த வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். IUMLக்கு ஏன் ஒரு சீட்டு கொடுத்தாரு ஸ்டாலின், ஏன் வந்து மனிதநேய மக்கள் கட்சி கொடுக்கல, எல்லாரையும் அக்காமடேட் பண்ண முடியாதுங்க.
இல்லை சார், இல்லை இன்னொரு பார்வை வைக்கப்படுதில்லை.
நிறைய
ஏன்னா அப்போ இது மாதிரியான கட்சிகளை திமுக கூட்டணியில இழுத்து அதன் மூலமாக இந்த மாதிரியான ரெப்ரசன்டேஷனை குறைச்சி குறைச்சி கட்சியை வந்து மழுங்கடிக்க செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பார்வை வைக்கப்படுது.
இல்லைங்க, ரொம்ப தப்பான பார்வைங்க அது. நமக்கு பிடிக்கிற மாதிரி யோசிக்கக்கூடாது. பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்குங்க. அது எல்லா கட்சிக்கும் என்ன தான் சிறுபான்மையின மக்களுக்கு உள்ள வாய்ப்பு கொடுத்தாலும் திமுக அண்ணா திமுகவும் தங்களோட வாக்கு வங்கியை தான் வந்து தக்க வச்சுக்கணும்னு விரும்புவாங்களே ஒழிய மொத்தமாக அவங்களுக்கு தாரவாத்திர மாட்டாங்க. அடிக்குவேட் ரெப்ரசன்டேஷனை கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்க்கணுமே தவிர நம்ம ரொம்ப உள்நோக்கம் கற்பித்து அவங்கள உள்ளே வச்சு அழிக்கிறாங்க அப்படிலாம் பார்ப்பது தவறு. சரி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளே வச்சு அழிக்கிறாங்க, நீ வெளியிலே இருன்னா நீ என்ன பண்ணுவ? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரெண்டு திராவிட கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சி அரவணைச்சாலே தவிர இந்த சிறுபான்மையின மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளுக்கு மக்களவையில் பிரதிநிதித்துவம் கிடைக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு மக்களவையில் பிரதிநிதித்துவம் கிடைக்குதுன்னா நம்ம அதை வரவேற்கணும். ஜெயலலிதா எத்தனை சீட்டு கொடுத்தாங்க? 10 சீட்டாக கொடுத்தாங்க? கிடையாது. இல்லை. எம்ஜிஆர் எவ்வளோ கொடுத்தாரு? கலைஞர் எவ்வளோ கொடுத்தாரு? அந்த மாதிரி தான் ஸ்டாலின். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன், IUML கொடுத்தது வச்சு தான் அளவுகோல் IUMLக்கு கொடுத்தது, மனிதநேய மக்கள் கட்சிக்கு கொடுக்காதது கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சிறுபான்மையின மக்களுக்கான பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன், அரசியல் பிரதிநிதித்துவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னால் இயன்ற அளவுக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் இன்னொன்று, முந்திலாம் வந்து ஒரு கட்சி இருந்ததுங்க, IUMLனு ஒன்று இருக்கும், அதிலே 2 பிரிவு இருக்கும், சுலைமான் சேட் ஒன்று, பனத்வாலா. அந்த காலத்தில் நான் சொல்கிறது 30 வருஷத்துக்கு முன்னால். இன்றைக்கி எத்தனை கட்சி வந்துருச்சு முஸ்லீம் பிரிவுகளில்? நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆஃபீஸில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ஃபேக்ஸுக்கு மேலே வந்து விழும். அதில் கிட்டத்தட்ட 90% லெட்டர் பேட் பார்ட்டிஸ். பெரிய கட்சிகள், உண்மையிலேயே சிறுபான்மையின மக்களுடைய ரெப்ரசன்டேஷனாக வரக்கூடிய கட்சிகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 4-5 கட்சிகள் தான் இருக்கும். இப்போ நீங்கள் IUML தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு யார் இருக்கா உங்களுக்கு? வந்து நம்ம மனிதநேய மக்கள் கட்சி, இவர் ஜவஹர்லா இருக்கார், SDPI இருக்குது, இன்னும் ஒரு 2-3 அமைப்புகள் தான் இருக்குது. எல்லாருக்கும் அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அசம்பிளியில் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதை நீங்கள் பாராட்டணும். உள்ளே வச்சு அவங்கள அழிக்கிறாங்கன்றது தவறான பார்வை, மன்னிக்கணும், அது சரியானது அல்ல என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.